அனைவருக்கும் வணக்கம். குருவே சரணம். குருவின் திருப்பாதம் போற்றி போற்றி. வருகின்ற ஒன்றாம் தேதி தைப்பூசம், அதே நாளில் பௌர்ணமியும் சேர்ந்து வருகிறது. மிக மிக ஒரு விசேஷமான நாள், கண்டிப்பாக தவற விடாதீங்க. தைப்பூசனாலே ரொம்ப ரொம்ப முக்கியமானது. எல்லோருக்குமே நிறைய வேண்டுதல்கள் இருக்கும். மிக முக்கிய வேண்டுதல் குழந்தை பாக்கியம். நிறைய பேர் குழந்தை இல்லாமல் அதற்காக வேண்டிக்கிட்டே இருக்கீங்க. அவங்க இந்த நாளை கண்டிப்பாக பயன்படுத்திக்கோங்க. உங்களால் முடிஞ்சால் முழுமையாக அந்த நாள் ஃபுல்லாக விரதம் இருங்க, உபவாசம் இருங்க. காலையில் எழுந்து குளித்து முருகருக்கு அபிஷேகம் செய்யுங்க. பால் அபிஷேகம், உங்களால் என்னென்ன அபிஷேகம் பண்ண முடியுதோ பால், விபூதி, சந்தனம், தயிர் எல்லாம் பண்ணுங்க. எல்லாம் செய்ய முடியாதவங்க பால் அபிஷேகம் மட்டும் பண்ணுங்க. விக்கிரகம் இருந்தால் இந்த அபிஷேகம் அனைத்தும் நாம் செய்தால் ரொம்ப நல்லது. விக்கிரகம் இல்லைன்னா பரவாயில்ல, முருகர் படத்துக்கு பால் வச்சு நெய்வேத்தியம் பண்ணுங்க. அதே நேரம் அன்று முருகர் கோயிலில் அபிஷேகத்திற்கு பால் வாங்கி கொடுங்க. ரொம்ப ரொம்ப விசேஷம். அபிஷேகத்துக்கு நாம் வாங்கி கொடுக்குற ஒவ்வொரு பொருளுக்கும் பலன் உண்டு. நிறைய பேருக்கு தெரியும், தெரியாதவங்களுக்காக தான் இந்த பதிவு. எந்த வேண்டுதலாக இருந்தாலும் நம்ம பதிவில் எப்போதுமே சொல்வது தான், விநாயகருக்கு ஒரு ரூபா காசு எடுத்து வச்சிருங்க. நீங்கள் அதுக்கப்புறமா முருகப்பெருமான் கிட்ட பரிபூரணமாக வேண்டிக்கோங்க. எது செய்தாலும் முழு நம்பிக்கையோடு செய்யுங்க. முருகர் மேலே நம்பிக்கை வச்சு செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக முருகப்பெருமான் உங்களோட வேண்டுதலை நடத்தி கொடுப்பாரு. நியாயமான வேண்டுதலாக இருக்கணும். சரி, அன்று எப்படி எளிமையாக விரதம் இருக்கலாம்? காலையில் எழுந்திரிச்சு குளிச்சுட்டு விளக்கு ஏற்றிட்டு முடிஞ்சவங்க காலையிலேயே அபிஷேகம் பண்ணிடுங்க. கந்த சஷ்டி கவசம், கந்தர் அனுபூதி, திருப்புகழ், வேல்மாறல், அந்த மாதிரி நீங்கள் எது வேணாலும் அன்று முழுவதும் பாராயணம் பண்ணலாம். முருகருக்கு உங்களுக்கு தெரிஞ்சால் பாட்டு பாடுங்க. முருகர் பாட்டு அவர் கண்டிப்பாக சந்தோஷமாக கேட்பார். விரதம் இருந்து முடிக்கிறவங்க மாலை பொழுதுக்கு அப்புறமா முடிஞ்சால் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. இல்லைன்னா வீட்டிலையே வெத்தலை விளக்கு கண்டிப்பாக போடுங்க. அன்றிலிருந்து ஆறு வாரம் ஆரம்பிங்க வெற்றிலை விளக்கு. தைப்பூசத்தன்னைக்கு ஆரம்பித்து ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் வெற்றிலை தீபம் ஏற்றுங்க. ஆறு வெற்றிலை, ஒரே ஒரு அகல் விளக்கு. முடிஞ்சால் நெய் போடுங்க, இல்லைன்னா நல்லெண்ணெய் தீபம் ஏற்றலாம். அருணகிரிநாதரும் பாம்பன் சுவாமிகள் எல்லோருக்குமே தெரியும். அவங்கள மாதிரி முருகர் மேலே ஒரு அன்பு, ஒரு பக்தி, நம்பிக்கை யாராலையும் வைக்கவே முடியாது. அந்த இருவருக்குமே காட்சி கொடுத்திருக்கிறார் முருகப்பெருமான். அதே போல் நாமும் முருகர் மீது அதீத நம்பிக்கை வைக்க வேண்டும், அன்பு வைக்க வேண்டும். நீங்கள் சின்னதாக ஒரு தண்ணி வச்சா கூட போதும், பாசமாக அவருக்கு கொடுங்க. அதே போல் விக்கிரகத்திற்கு நீங்கள் அபிஷேகம் பண்ணதுக்கு அப்புறமா முடிஞ்சால் அர்ச்சனை செய்யுங்க. முருகப்பெருமான் பேர்லேயே வீட்டிலையே அர்ச்சனை பண்ணுங்கள். எதுவும் அர்ச்சனைக்கு உங்களுக்கு தெரிஞ்சால் பண்ணுங்கள், இல்லைன்னா ஒன்றுமே இல்லை. முருகா முருகா அப்படின்னு சொல்லி நூற்றி எட்டு தடவை அர்ச்சனை பண்ணுங்கள். அர்ச்சனை செய்வதற்கு செவ்வரளி பூ இருந்தால் ரொம்ப விசேஷம். இல்லைன்னா குங்குமம் வச்சு நீங்கள் அர்ச்சனை பண்ணலாம். உடல்நிலை சரியில்லாதவங்க, மருந்து சாப்பிட்றவங்க கடுமையாக விரதம் இருக்கவே வேண்டாம். எந்த விரதமும் கடுமையாக இருந்து தான் பண்ணணும்னு எந்த தெய்வங்களும் சொல்லவே இல்லை. நம்மளோட திருப்திக்காக நாம் இருக்கிறோம். அதனால் நீங்கள் அன்பாக இருந்தாலே போதும். தைப்பூசம் அன்று அனைவருக்கும் முருகன் அருள் கிடைக்கட்டும். நன்றி.